நல்லா சும்மா நடிக்குது, சும்மா டிராமா. வீடியோ பார்த்துருப்பீங்க. இது இப்பரப்புரையின் பெயர் விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல் என்பது இந்த பரப்புரையினுடைய பெயர். கழகத் தலைவர் செய்தியை மூலை முடுக்கெல்லாம் எடுத்து சென்று மக்களிடம் எடுத்து சொல்வதற்காக தான் இந்த பரப்புரையினுடைய முக்கிய நோக்கம். அடுத்த தளபதி அவர்களுடைய தூதுவர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற 15 உயர்நிலை தலைவர்கள், நிர்வாகிகள், உயர்நிலை நிர்வாகிகள் அவர்களெல்லாம் தமிழகம் நோக்கி செல்ல இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் எந்தெந்த தேதியிலே செல்கிறார் என்பது பின்னாலே நான் சொல்கிறேன். அடுத்த 75 நாட்கள் இந்த 15 தலைவர்களும் தமிழகத்தில் 15,000 கிலோமீட்டர் பயணம் செய்து 1500 கூட்டங்கள் நடத்தி 500 உள்ளூர் நிகழ்வுகளையும் நடத்தி சுமார் 10 லட்சம் மக்களை சந்திக்கின்ற பயணமாக இந்த பயணம் அமைய இருக்கிறது. இந்த பயணத்தினுடைய தலைவருடைய குரலை மக்களிடம் பரப்புவதும், கடந்த 10 ஆண்டு காலத்தில் அதிமுக அரசில் என்னென்ன காரியங்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள், என்ன காரியங்கள் தவறாக செய்திருக்கிறார்கள் என்பதை மக்களிடம் எடுத்து கூறுவதற்கும், அடுத்து வருகின்ற போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைகின்ற போது இந்த தமிழகத்தினுடைய மக்கள் முன்னேற்றத்திற்காக என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவோம், எப்படி செயல்படுத்துவோம் என்பதை எடுத்துரைப்பதற்காக இந்த கூட்டம், இந்த பரப்புரை நடக்க இருக்கிறது. இப்போது இந்த செயல்பாட்டில் அதிமுக ஆட்சியை நிராகரிக்கவும், நிர்வாகத்திறனற்ற இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தவும் ஒரு புதிய விடியலை நோக்கி இந்த பிரச்சார பயணம் தொடங்க இருக்கிறது. ஓராண்டு மோசமான நிர்வாகம் மத்திய அரசினுடைய செயல்பாட்டுக்கெல்லாம் இசைவு தந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிகாரங்களை விட்டு தந்து சம்பாதிப்பதை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இந்த ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியை மக்களிடம் எடுத்து சொல்வதற்காக தான் இந்த பரப்புரை நடைபெறுகிறது. இந்த வளர்ச்சியை இங்கு போகும்போது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையுமானால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்பதையும் சொல்வதற்காக தான் பல்லாயிரம் மக்களை நேரடியாக சந்தித்து இந்த பரப்புரையை இன்றைக்கு தொடங்க இருக்கிறோம். இப்போது பார்த்தால் உங்களுக்கெல்லாம் சொல்லி 75 நாட்கள் மொத்தம் இந்த பரப்புரை என்பது 75 நாட்கள், 15 தலைவர்கள், 1500 கூட்டங்கள், 15,000 கிலோமீட்டர் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதிலே பார்த்தால் இந்த தலைவர்கள் முதலிலே இன்றைக்கு காலை, இன்றைக்கு மதியம் 2 மணி அளவிலே தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த ஊரான திருக்குவளையிலே அவரை வணங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் இந்த பரப்புரையை இன்றைக்கு தொடங்குகிறார்கள். அதைத் தொடர்ந்து வருகின்ற 29ஆம் தேதியிலிருந்து மகளிரணி தலைவி திருமதி கனிமொழி அவர்கள் இந்த பரப்புரையை தொடங்குகிறார்கள். சேலம் மாவட்டத்திலே எடப்பாடியிலிருந்து அவர்கள் தொடங்குகிறார்கள். இளைஞரணி செயலாளர் திருக்குவளையிலிருந்து தொடங்குகிறார்கள். அடுத்து அதை தொடர்ந்து திருச்சி சிவா எம்பி கொள்கை பரப்பு செயலாளர், திண்டுக்கல் லியோனி ஐ லியோனி கொள்கை பரப்பு செயலாளர், திருமதி சபாபதி மோகன் கொள்கை பரப்பு செயலாளர், இவர்களெல்லாம் முதலிலே இந்த 30ஆம் தேதிக்குள்ளாக இந்த பயணத்தை, இந்த பரப்புரையை அவர்கள் அங்கந்த பகுதியிலே அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியிலே சென்று பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். டிசம்பர் 2ஆம் தேதி முதல் நம்முடைய முனைவர் பொன்முடி அவர்களும் கழக துணை பொதுச் செயலாளர் திருமதி திரு ஐ பெரியசாமி துணை பொதுச் செயலாளர், திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் துணை பொதுச் செயலாளர், திரு அந்தியூர் செல்வராஜ் துணை பொதுச் செயலாளர், திரு ராஜ கண்ணப்பன் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர், இவர்கள் 2ஆம் தேதியிலிருந்து 5 நாட்கள் தொடர்ந்து பிரச்சாரம், டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்கள். அது மூன்றாம் கட்டமாக 11ஆம் தேதியிலிருந்து, டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர், மருத்துவர் எஸ் செந்தில்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர், திரு AKS Vijayan முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், திரு SR Parthiban நாடாளுமன்ற உறுப்பினர், திரு கார்த்திகேய சிவசேனாதிபதி மாநில சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி செயலாளர், இவர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார்கள். இதனுடைய நோக்கத்தை நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். அதிமுக அரசில் ஏற்பட்டிருக்கின்ற தவறுகளை, குளறுபடிகளை எடுத்து சொல்லவும், திமுக ஆட்சி வந்தால் என்ன இந்த நாட்டுக்கு என்ன நல்லது நடக்கும், மக்களை எப்படி வழிநடத்தி முன்னேற்றத்துக்கு கொண்டு செல்வோம் என்பதை பரப்புவதற்காக தான் இந்த பரப்புரை தொடங்க இருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன்.
சார், தலைவர் எப்ப பிரச்சாரம் தொடங்குறாரு?
ஜனவரி முதல் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போது கோவிட் இன்னும் 144 தடை உத்தரவு இருக்கிறது. தலைவர் தளபதி அவர்கள் தினந்தோறும் காணொலி காட்சி வாயிலாக மக்களை தொடர்பு கொண்டுதான் இருக்கிறார். அவர் மாவட்டந்தோறும் சென்றால் மிக அதிக அளவிலே கூட்டங்கள் கூடும். கோவிட் அந்த நோய் தொற்று என்ற காரணத்தால் இந்த கோவிட் முடிவுக்கு வந்த பிறகு ஜனவரிக்கு மேலாக அதை தலைவர் அவர்கள் தொடங்க இருக்கிறார்கள். ஜனவரிக்கு பிறகு, ஜனவரியை தொடர்ந்தவுடன் தொடங்க இருக்கிறார்கள்.
சார், தேர்தலுக்கு இன்னும் 5-6 வாரங்கள் முன்னே இன்னும் இருக்கு.
ஜனவரியில்
அதுக்கு முன்னாடி இப்ப இருந்த இந்த பரப்புரை மேற்கொள்ள என்ன காரணம் சார்?
என்ன பரப்புரை மேற்படுவது காரணம், இந்த எங்களுடைய பணியை நாங்கள் முதலிலிருந்து ஆரம்பிக்கிறோம். கடந்த முறை ஒரு 10-15 வாக்குகள் குறைந்த, 10-15 இடங்கள் குறைந்த காரணத்தால் ஆளுங்கட்சியாக வர வாய்ப்பு குறை இருக்கிறது. இப்பொழுதே மக்களுக்கு ஒரு தெளிவான திட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இப்போது முன்பே இந்த பரப்புரையை தொடங்குகிறோம். எங்களினாலும் பரவாயில்லை, நாங்கள் 23ஆம் தேதி உயர்நிலை செயல் திட்ட குழு என்று நாங்கள் அறிவித்தோம். ஆளுநர் கட்சி 20ஆம் தேதி இன்றைக்கே கூட்டம் நடத்துகிறார்கள். எனவே அவர்களும் அந்த தனியை தொடங்குகிறார்கள். நாங்களும் முன்பே மக்களிடம் சேர்த்து செல்வதற்காக செல்கிறோம்.
ஏற்கனவே வந்து அமித்ஷா வந்து சென்னை வருகையொட்டி திமுக பயப்படுது அமித்ஷாவை பார்த்து அப்படின்னு சொல்லி எல்முருகன் சொல்லியிருந்தாரு.
<laughs> ஏன்
அதனால வந்து பாஜக பார்த்து ஏதாவது பயந்து ஒரு முன்கூட்டியே தேர்தல் பரப்புரை மேற்கொள்றாங்களா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
அந்த மாதிரி இல்லை. அது அந்த அமைச்சர்களே எந்த கொம்பனுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம்னா அந்த அதிமுக அமைச்சரே பயப்படாத போது நாங்கள் எதுக்குங்க பயப்படுறோம்? பயப்படுறதுக்கு எதுக்கு? எங்களுக்கு என்ன இருக்கு? நாங்கள் எங்களுக்கு மடியில காண இல்லை, வழியில பயம் இல்லை. நாங்கள் எதுக்கு பயப்படுறோம்?
சார், குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப பாஜக வந்து வேல் யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசு தடை போட்டிருக்காங்க.
தடையை மீறி நடத்திக்கிட்டு இருக்க வேல் யாத்திரை பத்தி திமுக எந்த விதமான ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கலையே, என்ன காரணம்?
எதுக்கு நாங்கள் அதை பற்றி சொல்லணும்? அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது திருச்செந்தூரில் வேலை காணான்னு தலைவர் 110 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் நடந்தே போய் வேலை கண்டுபிடிக்க போனார். இவங்க இன்னைக்கு புதுசாக வேல் யாத்திரைன்னா இவங்க வந்து கட்சி வளர்ப்பதற்காக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கட்சி வளர்ப்பதற்கு அவர் நடத்துகின்றதை பற்றி நாங்கள் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? அதில்
இல்ல, தடை மீறி நடத்துறாங்க அப்படின்னு அதிமுக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்குது.
அது அவங்க அரசு வந்து அதான் தடை மீறி நடத்துகிறாங்க, கைது பண்ணி விடுறாங்க. முத வந்து கோர்ட்டில் வந்து முடியாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் மறுநாள் வந்து அவருக்கு எஸ்பியை பிடிச்சே தள்ளுறாங்க. அது மறுநாள் அனுமதிக்கிறாங்க. அவங்க தானே மத்திய அரசை கண்டு பயந்துட்டு அதை செய்கிறாங்க. நாங்கள் ஏன் அதை போய் விமர்சனம் பண்ணணும்? அது அவர் கட்சியை வளர்க்கறதுக்கு அவர் பாடுபடுறாரு, நாங்கள் எங்கள் கட்சியை வளர்க்கறதுக்கு பரப்புரை மக்களிடம் செல்கிறோம்.
சார், காங்கிரஸோட தமிழக பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ் சொல்றாரு, இந்த முறை வந்து யதார்த்தமா இருக்கும் தொகுதி பங்கீடு, பேரம் பேச மாட்டேன்னு சொல்றாரு. கே எஸ் அழகிரி நேற்று தலைவர் சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தல் எப்படி நாங்க ஓரளவு வாங்க டீசெண்டா பேசி வாங்கினோமோ அது போல பேசுவோம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி சூழல் என்ன?
இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு
நல்ல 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 நிலையில் இருக்கிறது. மற்றவர்கள் நினைப்பது போல எங்களுக்குள் எந்த கழகத்தையும் அவர்கள் ஏற்படுத்திவிட முடியாது. இது கழகத் தலைவர் பார்த்து முடிவெடுப்பது. கழகத் தலைவரும் அந்த தலைமையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையை இணைந்து நிச்சயமாக ஒரு நல்லதொரு முடிவு எடுப்பார்கள். இதை மேற்கொண்டு கருத்து எங்களை போன்று இருக்கிறவர்கள் சொன்னால் சரியாக இருக்காது, அது தலைவரை கேட்டால் சரியாக இருக்கும்.
சார், அரசியல் விமர்சகர்கள் ஒரு கருத்து முன் வச்சிருக்காங்க.
திமுக
வருகின்ற சட்டசபை தேர்தல் முன்னிட்டு வருகின்ற அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் முதல் பாஜக ஆனது கடும் வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கும் திமுகவுக்கு, குறிப்பிட்டு திமுகவுக்கு கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா
புதுமை பாலுன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விமர்சகர்.
சார்? நான் சொல்ல அரசியல் விமர்சகர் யாரோ ஒருவர் அவருடைய அந்த மாலை நேர இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்கின்ற இருக்க முடியாது. தேர்தல் என்றாலே நெருக்கடிகளும் சங்கடங்களும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் எதிர்கொண்டு மக்களுடைய ஆதரவை பெற்று நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அதான்
அந்த நாளுக்கு நாள் அரசியல் சூழல் மாறிட்டே இருக்குது. ரொம்ப முன்னதாகவே தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குவது மக்கள் மனதில் பதியும் நினைக்கிறீங்களா அந்த கருத்துக்கள் எல்லாமே?
நிச்சயமா பதியும், நிச்சயமாக பதியும்.
இப்போதான் பதியும்.
ஏன்னா என்ன வந்துட்டாங்க தேர்தல் வந்துட்டாங்க வந்துட்டான் அப்படின்னு சொல்றது இல்லாம தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கிராம சபை கூட்டம் என்ற அளவிலே 15,000க்கு மேற்பட்ட கிராமங்களிலே சென்று நேரடியாக நாங்களே சந்தித்த காரணத்தால் பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி எங்களுக்கு கிடைத்தது. அதனுடைய முன் அனுபவத்தின் காரணமாக முன்பதாகவே இந்த பணியை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
விபி துரைசாமி, கூகா செல்வம் போன்றவங்கலாம் கட்சியை விட்டு விலகி போனாங்க. அது உங்களுக்கு இழப்பா பாக்குறீங்களா திமுக?
ஏங்க நான் இதை என்ன சொல்ல முடியும்? அவர் ஒரு சின்ன விபி துரைசாமியாக இருந்தாலும் இவராக இருந்தாலும் திமுக, அவர் வந்து முதல்ல திமுகவில் இருந்தார், அப்புறம் அதிமுக போனார், அப்புறம் திமுகவுக்கு வந்தார். திமுகவுக்கு வந்து கூட கலைஞர் வந்து அவர்களுக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுத்தாரு. அவர் நல்லா தான் வச்சுருந்தாங்க. அவர் வேற ஏதோ எதிர்பார்த்து போறாரு. செல்வம் சொல்லும்போது கூட நான் எனக்கு உள்ளூர்காரங்க மதிக்கல நான் போறேன்னு சொல்றாரே தவிர தலைவர் பேர்லேயே கட்சி பேர்லேயே அவங்க வருத்தம் இல்லை. அவங்களுக்கு சொந்தத்தில் எந்த லாபம் கிடைக்கல அவங்க போறாங்க. என்ன பெருசாக எதிர்பார்த்து போறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
மிக விரைவாக பிரச்சாரத்தை துவங்கிட்டீங்க. ஆனா இன்றும் மாவட்ட செயலர் புதிய அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்குது. அந்த இது ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து சூழல் வந்து யார் மாவட்டங்கிற அந்த சூழல் தெரியாம இந்த இது தாமதமாக தான் பிரச்சாரம் முன்னுக்கு இருக்குது.
அது பாதிக்காது.
எப்படி அதை பேலன்ஸ் பண்ண போறீங்க?
ஒன்று ஒரு ஏற்கனவே புதிதாக பொறுப்புக்கு வரவர்களும் ஏற்கனவே கழக பணி ஆற்றி கொண்டிருப்பவர்களை தான் அங்கே பொறுப்பு கொண்டு வந்திருக்கிறோம். முன் அனுபவம் பெற்றவர்களை தான் அந்த பொறுப்பு கொண்டிருக்கிறோம். யார் புதிதாக ஓரிரு இடங்களில் தான் இளைஞராக இருப்பவர்களை சேர்த்திருக்கிறோமே தவிர மற்ற மாவட்டங்கள் பிரிக்கின்ற போது அனுபவம் வாய்ந்த தலைவர்களை தான் நான் கொண்டு வந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொடர்ந்து தேர்தல் நேரத்தில் மட்டுமல்ல, தொடர்ந்து தன்னுடைய பணியை ஆற்றி கொண்டிருக்கிறது. எனவே அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கும், ஆற்றல் இருக்கும்.
சார், பிரச்சாரத்துல வந்து இளைஞர்கள் அதிகமா பயன்படுத்தப்படுறாங்க. இப்போ தமிழ் தங்கப்பாண்டியன் ஆகட்டும், தருமபுரி செந்தில்குமார் ஆகட்டும், இல்ல மேட்டூர் பார்த்திபன் ஆகட்டும், இந்த மூத்த தலைவர்கள் எல்லாம் என்ன காரணத்துக்காக பிரச்சாரத்துல இருக்கிறாங்களா, இல்ல பயணத்திட்டம் வகுக்கலையா?
ஏப்பா,
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணி கொடுத்து, எனக்கு வந்து நாங்கள் மூத்த தலைவர் நான் சொல்லிக்கிறது, எனக்கு ஹெட் குவார்ட்டரில் வேலை கொடுத்துருக்கிறார். இப்போ வேலுக்கு ஒரு பணி கொடுத்துருக்கிறார், அவர் ராஜாவுக்கு ஒரு பணி கொடுத்துருக்கிறார், சக்கரபாணிக்கு ஒரு பணி கொடுத்துருக்கிறார், சண்முகத்துக்கு ஒரு பணி கொடுத்துருக்கிறார். துணை பொதுச் செயலாளர்களை இந்த பணிக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு பணிக்காக நியமிக்கிறார்கள் தவிர இந்த மூத்தவர் இளைஞர் என்ற ஆள்ல அனைவரையுமே இணைத்து தான் இந்த பிரச்சாரம் நடத்துகிறது.
இளைஞர்களுக்கு இப்ப வாய்ப்பு கொடுத்தாதானே ஃபியூச்சர்ல அவங்க பெரிய தலைவர்களா வர முடியும்.
இல்ல கொள்கை ரீதியா
நாங்களே உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி?
இல்லை
கொள்கைகளை கொண்டு போகிறதுக்கான அந்த பிரச்சாரம் முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து பலமா இருந்ததே தலைவர்களுடைய பேச்சு, அவருடைய மேடை பேச்சுக்கள் தான். இந்த சூழல் இப்ப இளைஞர்கள் போறாங்களேன்றதால
இல்லை, மூத்தவர்கள் யாரு, நீங்க யாரை விட்டுருக்காங்க சொல்லுங்க.
டிஆர் பாலு போல, ஆ ராசா போகல, துரைமுருகன் போகல, TK Elangovan, RS Bharathi
டிஆர் பாலு சார் சொல்றேன், TR Balu அவர் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தயார் பண்றதுக்காக ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறார். பொதுச் செயலாளரும் தலைவரும் எலெக்ஷன் ஜனவரிக்கு பிறகுதான் அவர்களுடைய வேலையை தொடங்குவார்கள். RS Bharathi அமைப்பு செயலாளர், கழகத்தில் இப்போது நீங்களே சொன்னீர்கள் பல்வேறு பணிகள் இருக்கிற காரணத்தால் தலைமையில இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதோடு மாவட்டந்தோறும் வழக்கறிஞர்கள் கூட்டத்தை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பணி இருக்கிறது. யாரையும் வந்து விழவில்லை. மூத்தவர் இளையவர் என்றல்ல, அனைவரையும் இணைத்து தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பணியாற்றி கொண்டிருக்கிறது.
முதலமைச்சர் அறிவிச்சிருந்த 7.5% உள்ஒதுக்கீடை வந்து அது வந்து பத்தாது, 10% கொடுத்துருக்கணும் தங்கம் தென்னரசு அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு சொல்லியிருக்கிறாரு. 7.5% இடஒதுக்கீடுங்கிறது என்னுடைய மனதில் உதித்த ஐடியா தான் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர். இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
ஏற்கனவே கிராமத்தில் இருக்கிற படித்த பட்டதாரி இல்லாத மாணவர்களுக்கு அந்த 5 மார்க் முதலிலே கலைஞர் தான் அதை கொடுத்தார். 5 மார்க் அவர்களுக்கு போனஸாக கூடுதலாக கொடுத்தார்.
கூடுதலா.
இதை தொடர்ந்து இதெல்லாம் கழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உதித்த திட்டம்தான். திடீரென்று 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு என்று இந்த அரசாங்கம் சொன்னது. அதை நாங்களும் ஏற்றுக்கொண்டு தான் சொன்னோம். ஆனால் கவர்னர் கையெழுத்து போடவில்லை. இவர்கள் 10 நாட்கள் போய் 5 அமைச்சர்கள் நேரடியாக பார்த்தும் கையெழுத்து போடவில்லை கவர்னர். எப்போது கையெழுத்து போடுகிறார், எப்போது இவர்கள் அரசாணை வெளியிடுகிறார் என்று சொன்னால், தளபதி போராட்டம் நடத்திய பிறகு மறுநாள் வந்து அவர்கள் அரசாணை வெளியிடுகிறார்கள். அதுக்கு மறுநாள் கவர்னர் கையெழுத்து போடுகிறார். இப்போது சொல்கிறார் முதலமைச்சர் என்ன சொல்றார், எங்கள் இதயத்தில் தோன்றிய திட்டம் என்கிறார். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு திமுக தலைவர் தளபதி நடத்திய போராட்டம் தான் அதற்கு காரணமே தவிர, இப்படியே நாங்கள் அதை திமுக மட்டும் அதை கவனிக்காமல் இருந்தால் இந்த அளவுக்கு அது நிறைவேறி இருக்காது என்பது எங்களுடைய கருத்து.
நீங்க காங்கிரஸோட கூட்டணியில இருக்கீங்க. பல கொள்கை அளவுல ஒரு கொள்கை கூட்டணியாக தான் பார்க்கப்பட்டு இருக்கு. ஆனா காங்கிரஸ் வந்து எழுவர் விடுதலையை முற்று முழுதா மறுதளிக்கிறாங்க. எழுவர் விடுதலை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களுடைய அறிக்கையெல்லாம் சொல்லுது. கேஸ் அதான் சொல்றாரு. திமுக இதை எப்படி பாக்குறீங்க?
திமுக எங்க தலைவர் அவர்களை 7 பேரையும் விடுதலை பண்ணணும்னு தான் பார்க்கிறோம். 7 பேரையும் விடுதலை பண்ணணும்னு தான் அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அவர்கள் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்ட காரணத்தால் அவர்களை அதை எதிர்கருத்தாக இருக்கிறது தவிர ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களும் அதை
இப்ப சமீப காலங்கள்ல அவங்ககிட்ட அந்த வேகம் இல்லை.
இல்லை.
சார், தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்க. இப்போ அனைத்து கட்சியும் கூட்டி எப்போ தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் எப்போ பேசுவீங்க? தேர்தல் தேதி அறிவிக்கலாட்டியும் கூட ஒரு முன்கட்டமான பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம்
கூட்டணியில் வேற கட்சி சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த பயணம் முடிவதற்கு டிசம்பர் மாதம் கடைசியாக, அதற்கு பிறகு அந்த பணியை கழகத் தலைவர் தொடங்குவார் என்று கருதுகிறேன். இதை தலைவர் தான் முடிவு செய்ய வேண்டும்.
கூட்டணியில வேறு கட்சிகள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? பாமக, தேமுதிக எல்லாம் திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகி.
உண்டா?
இல்லை, அது எனக்கு என்னுடைய அறிவு தெரியவில்லை. ஆனால் எதுவும் தேர்தலில் எதுவும் நடைபெறலாம், வரலாம், புதிதாக கூட வரலாம், அல்லது வராமல் இந்த இருக்க கூட்டணியை கூட தொடர்ந்து நீடிக்கலாம். ஆனால் எங்களுக்கு பலம் இந்த கூட்டணியோடு நாங்கள் செல்வதிலே உறுதியாக இருக்கிறார் தலைவர். வேற ஒன்றும் இல்லை.
அப்படியே ஸ்டாப். விஷுவல் மட்டும்.